ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கொட்டும் மழையில் பொதுமக்களின் மனுக்களை பெற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர். காட்டாங்குளத்தூரில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்ட முகாமில் கொட்டும் மழையில் பொதுமக்களின் மனுக்களை பெற்ற செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்ட முகாம் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் தலைமை தாங்கினார். மாவட்ட வருவாய் அலுவலர் சுபாநந்தினி, கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ், திமுக ஒன்றிய பொறுப்பாளர் எம் டி லோகநாதன், காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தானம், செங்கல்பட்டு வட்டாட்சியர் பூங்குழலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் கலந்து கொண்டு பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது திடீரென பலத்த மழை பெய்தது. அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கி குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டனர். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாபு, கலைசெல்வன், மண்ணிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கஜலட்சுமி சண்முகம், துணைத் தலைவர் சுமதி லோகநாதன், ஒன்றிய கவுன்சிலர் செல்வி ஜீவானந்தம், ஏவிஎம் இளங்கோவன், நெடுங்குமரன், ஊராட்சி மன்ற தலைவர் வனிதா ஸ்ரீனிவாசன், வீரபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டில்லி, கால்வாய் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தயாளன், நல்லம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஹேமமாலினி வாசு, காயரம்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி புஷ்பராஜ், பெருமாட்டுநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் பகவதி நாகராஜ், ரெட்டிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியா செந்தில் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.